அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் ஆடித்தபசு என்றால் என்ன, இந்த விழா எதற்காக நடத்தப்படுகிறது, இதற்கு அப்படி என்ன சிறப்பு உள்ளது, ஆடித்தபசு நாளிற்கும் அம்பிகைக்கும் என்ன தொடர்பு என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அது மட்டுமின்றி ஆடித்தபசு திருநாளன்று அம்பிகையை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்கும் என்பதையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதத்தின் அனைத்து நாட்களும் அம்மன் வழிபாட்டுக்குரிய நாட்களே ஆகும். அம்மனை பிரதானமாக வைத்தே அனைத்து பண்டிகைகளும் கொண்டாடப்படுகிறது. அது ஆடி மாதம் மிக சிறப்பான ஒரு மாதம். இந்த மாதத்தில் நாம் கொண்டாடக்கூடிய பல விழாக்கள், சிறப்பான விழாக்கள் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது ஆடி தபசு. இது அம்பிகையை மட்டுமே முதன்மைப்படுத்தி கொண்டாடப்படும் ஒரு விழாவாகும். அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சங்கரன் கோவிலில் ஆடித்தபசு விழா ஆண்டுதோறும் வெகு விமர்சையாக தேரோட்டத்துடன் கொண்டாடப்படும். இதற்கு காரணம் ஆடித்தபசு விழா உருவானதே சங்கரன் கோவில் தலத்தை வைத்து தான். ஆடித்தபசு என்றால் என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பு அது சங்கரன் கோவில் திருத்தலத்துடன் வரலாற்றை நம்ம தெரிந்து கொள்ளணும். சங்கன் பதுமன் என்ற இரண்டு நாகவம்சத்தை சேர்ந்த அரசர்கள் இருந்தார்கள். இவர்கள் சங்கன் என்பவர் சிவபெருமானையும் பதுமன் என்பவர் பெருமாளையும் வழிபட்டு வந்தார். இவர்கள் இருவருக்குமே எப்போ பார்த்தாலும் கடவுளை வணங்குறதுல ஒரே வாக்குவாதம் தான். என்னுடைய கடவுள் தான் பெரிய, இல்லை என்னுடைய சிவன் தான் பெரியவர் அப்படின்னு சண்டை இருந்துக்கிட்டே வரும். அது பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு. இவங்களுக்கு இதுக்கு தீர்வு நேராக அன்னை பராசக்தியிடமே நாம் போய் கேட்டுக்கலான்னுட்டு ரெண்டு பேரும் வந்து தாயார்கிட்ட கேட்குறாங்க. சிவன் விஷ்ணு இவர்களில் யார் பெரியவர்கள் என்று எங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இருவரும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அவர்கள் பார்வதியிடம் கேட்குறாங்க. அதற்கு பார்வதி தேவி சொல்கிறார், உரிய காலம் வரும் என பதிலளித்து அவர்களை அனுப்பி விடுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, சிவபெருமாட்டம் சென்று அம்பிகை நாக அரசர்கள் அவங்க மட்டுமின்றி அனைவருக்குமே ஹரியும் சிவனும் ஒன்று தான், அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்று என்பதை உணர்த்தும் இருவரும் சேர்ந்து காட்சி தர வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் அவங்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். நம்ம வாய் மொழியால் சொன்னால் நம்பிக்கை ஏற்படாது அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் சொல்லுகிறாரு, அது அவ்வளவு எளிதானதல்லப்பா. ஒரு பெரிய விஷயம் நடைபெற வேண்டும் என்றால் அதற்கு பெரிய தவம் செய்திருக்க வேண்டும். எப்பவுமே நம்ம சாதாரணமாக நம்ம எல்லா வரலாறு டக்கு டக்குன்னு சொல்லிடுவோம். ஆனால் அந்த வரலாறு பின்னாடி அது எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது அப்படின்றது அது அதை நம்ம கற்பனை பண்ணி பார்க்கும்பொழுது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். உதாரணம் சொல்லும்பொழுது 12 வருடத்துக்கு ஒரு முறை தான் குறிஞ்சி பூ பூக்கிறது. நம்ம சொல்லும்பொழுது ஒரு குறிஞ்சி பூ பூக்கின்ற அளவுக்கு தவம் பண்ணார்னு குறிஞ்சி பூ பூக்குதா அப்படின்னும் போது அப்போது நம்ம யோசிக்கணும், 12 வருடம் 12 வருடம் தவம் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த மாதிரி தான் இது. அதாவது ஒரு பெரிய விஷயம் நடைபெறும் இந்த வந்து பெரிய இது ஒரு பெரிய விஷயம். இதற்கு பெரிய விஷயம் நடைபெறும் வந்து பெரிய தவம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அம்பிகை என்ன சொல்கிறாங்க, என்ன தவம் அப்படின்னா வந்து ஊசி முனையில் தவம் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது இதனை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணுறாங்க, பார்வதி தேவி தவம் செய்வதற்கு உறுதுணையாகிறாங்க. அதாவது ரெடி ஆகுறாங்க. சிவபெருமான் சொல்கிறாரு, முனிவர்கள் பலர் புன்னை மரங்கள் நிறைந்த வனத்தில் என்னை நோக்கி தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடன் சேர்ந்து நீயும் தவம் செய். உரிய காலம் வரும்பொழுது நாங்கள் உனக்கு காட்சி தருகிறோம், ஹரியும் சிவனுமாக உனக்கு காட்சி தருகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு சிவபெருமான். அம்பிகை தவக்கோலத்துடன் புறப்பட்ட போது தேவலோகத்தில் இருக்க பெண்கள், பணிப்பெண்கள் என அனைவரும் அன்னையுடன் நாங்களும் உங்களுக்கு கூட வருவதாக சொல்லி பசுவின் வடிவில் கூட்டமாக அன்னையினுடன் புன்னை மர வனத்திற்கு வந்தார்கள். அங்கு ஊசி முனையின் மீது ஒற்றை காலில் நின்று அம்பிகை கடும் தவம் புரிந்தாள். யோசித்து பாருங்கள், ஊசி முனையில் ஒத்த காலில் நின்று தவம் பண்ணியிருக்காங்க. அது லேசெல்லாம் கிடையாது. நம்ம தான் இதெல்லாம் வந்து வாய்மொழியில் சொல்கிறது கூட நமக்கு தகுதி கிடையாது. அந்த தவத்திற்கு மகிழ்ந்து, அதாவது இது ஒரு பெரிய விஷயம், ஹரியும் ஹரனும் சேர்ந்து காட்சி அளிக்கிறது. அந்த பெரிய விஷயம் நடக்கிறதுக்கு அதை விட ஒரு பெரிய விஷயம் செஞ்சால் தான் அந்த பெரிய விஷயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு பாருங்கள் சிவன். அதில் ஒரு பாதி இந்த உங்களுடைய தவத்தை மெச்சி என்ன பண்ணுறாரு, ஒரு பாதி சங்கரனாகவும் மறுபாதி நாராயணனாகவும் இணைந்த வடிவமாக சங்கர நாராயணனாக இறைவன் காட்சி தந்த திருநாள் தான் ஆடித்தபசு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. அதாவது கோவாகிய பசு கூட்டத்துடன் எல்லாரும் தேவலோகத்துலேருந்து வந்தாங்களே, அந்த பசு கூட்டத்துடன் மதி போன்ற அழகிய முகத்துடன் வந்து தவம் செய்ததால் இந்த அம்பிகைக்கு கோமதி அம்மன் என்றும் ஆவுடை நாயகி என்றும் பெயர். கோமதி என்ற சொல்லுக்கு பசு கூட்டத்துடன் வந்து மதியாகிய ஞான நுட்பதால் ஊசி முனையில் நின்று தவம் செய்த அன்னையின் வைராக்கியத்தை குறிப்பதாகவும் இதற்கு அர்த்தம். சங்கரன் கோயில் சிவத்தலமாக இருந்தாலும் அங்கு பிரதான தெய்வமாக கோமதி அன்னையே அருள்புரிகிறாள். ஆடி தபசு அன்று மஞ்சள் ஆடையில் தவக்கோலத்தில் கோமதி அம்மன் காட்சி தரும் வைபவம், சங்கரநாராயணன் திருக்காட்சி அளித்த வைபவம் நடைபெறும். ஆடி தபசு அன்று கோமதி அம்மனை வழிபடுபவர்களுக்கு அனைத்து நலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த மாதிரி இந்த ஆடி தபசு இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னால், இந்த ஆடி கோமதி அம்மன் சன்னதியில் வந்து முன்னாடி அதுக்கு நம்ம கொடிமரத்துக்கு முன்னாடி வந்து நல்லா சதுரமாக ஒரு சக்கரம் மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸ்ரீ சக்கரமாக சதுரத்தில் இருக்கும். அங்கே நடுவில் ஒரு ஓட்டை இருக்கும், ஹோல் இருக்கும். அப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு நான் சொல்கிறது 20 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் அந்த அம்மன் சன்னதிக்கிட்ட போனோன்னா அங்கே வந்து போய் உட்காரலாம். அந்த கரெக்டாக நம்ம அந்த இடத்துல உட்காரணும். அதாவது நம்மளுடைய மூலாதாரம் வந்து அந்த ஓட்டையில் பொருந்துகிற மாதிரி உட்காந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணாலோ இல்லை நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் அது நடக்குன்னுவாங்க. தியானம் பண்ணிக்கின்ற போது அந்த மூலாதாரத்தை நம்ம அந்த அவங்க வந்து அந்த மூலாதாரத்தை ஏற்றி விடுவாங்கன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, மூலாதாரம் கீழிருந்து மேல் செல்வதை நாம் உணரலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அற்புதமான அந்த அமைப்பு வந்து அந்த சங்கரன் கோயிலில் இருக்குது. இது ஒரு சிறப்பு. இன்னொன்று வந்து சங்கரன் கோயிலில் வந்து நாகதோஷ நிவர்த்திக்கெல்லாம் இங்கே வந்து சங்கரன் கோயிலில் கும்பிடுவாங்க. அந்த சங்கரன் கோயிலில் புற்று மண் எடுத்துகிட்டு போய் வீட்டில் பண்ணால் தோல் நோய்களுக்கு எல்லாருக்குமே சரியாகும். அதில் கொஞ்சம் தண்ணியில் கரைச்சி எல்லோரும் அதை குடிச்சுக்குவாங்க. உடம்புக்கு அவ்வளோ நல்லதுன்னுவாங்க. அந்த புற்று இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற அந்த புற்று மண். அதே மாதிரி இங்கே நாகதோஷத்துக்கும் மிக சிறப்பான ஒரு இடம். இங்கே பாம்பாட்டி சித்தரனுடைய சமாதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குதுன்றாங்க. மிக அருமையான ஒரு சங்கரன் கோயிலுடைய ஆடித்தபசு விழா பௌர்ணமி அன்னைக்கு, ஆடி பௌர்ணமிக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இத்தனை சிறப்புகள் நிறைந்தது. அம்மன் ஊசுமுனையில் தவம் பண்ணது ஹரியும் சிவனும் ஒன்றே என்று அந்த காட்சியளித்த நன்னாளும் இன்று தான். அதே மாதிரி இங்கே வந்து பாம்பார் சித்தருடைய ஜீவசமாதி இருக்கின்றது. இன்னொன்று வந்து இங்கே வந்து நாகதோஷத்துக்கு இங்கே இந்த புற்றுமண் ரொம்ப விசேஷமான புற்றுமண் இங்கு. இன்னொன்று அனைவருக்கும் தெரியுமோ என்னமோ தெரியாது, இங்கே அந்த கோமதி அம்மனுடைய கருவறைக்கு முன்னாடி இந்த ஸ்ரீசக்கரமாக வடிவத்தில் இருக்கும். அதை மேல் அமர்ந்து நாம் தியானம் செய்தாலோ நாம் என்ன வேண்டுதல் செய்தாலும் நடக்கும் என்றது ஒரு ஐதீகம். நானும் அங்கே போயிருக்கும்போது அமர்ந்து அங்கு நான் தியானம் செய்திருக்கிறேன். அதனால் சொல்கிறேன் நான், இந்த மாதிரி அற்புதங்கள் நிறைந்தது இந்த ஆடி தபசு. கண்டிப்பாக இந்த ஆடி தபசு அம்மனை வழிபடுங்கள். அனைவருக்கும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்போம், பேசுவோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.